சிவனை கேட்ட ஒரு கேள்வி அவளோட வாழ்க்கையே மாறிச்சு. நம்ம வாழ்க்கையிலே சில கேள்விகளுக்கு பதில் கிடையாது. ஆனா அந்த கேள்விதான் சில நேரங்களில் நம்மை உள்ளே இருந்து மாற்றிவிடும். அந்த மாதிரி ஒரு கேள்விதான் லஷிகான்ற பெண்ணோட வாழ்க்கையையும் மாற செய்தது. ஒரு நாள் இரவு அவள் மனசு ரொம்ப கனமா இருந்தது. வாழ்க்கை குழப்பமா இருந்தது. வேலை சீராக போகல, உறவுகள் சிதறிப்போச்சு, மனசுக்குள் வெறுமை. அவள் மேலே வானத்தைக் கண்டு சொன்னாள், சிவா, நீ இருக்கேன்னு எல்லாரும் சொல்றாங்க. இருந்தா எனக்கு ஒரு சின்ன சின்ன சைகை காட்டு. எனக்கு இப்போ அமைதி தேவை. அந்த இரவிலிருந்து அவளோட வாழ்க்கை மெதுவா மாற ஆரம்பிச்சது. எங்க போனாலும் சிவன் என்ற வார்த்தை அவளுக்கு முன்னால் வந்தது. புத்தகத்திலே, டிவிலே, சுவரிலே, பாடலிலே, எங்க பார்த்தாலும் சிவா சிவா. அது ஒரு சின்ன விஷயம் போல இருந்தாலும் அவள் உணர்ந்தாள், யாரோ உள்ளே இருந்து வழிகாட்டுற மாதிரி. ஒரு நாள் அவள் தனியா ஒரு பழைய கோவிலுக்குப் போனாள். அந்த கோவிலில் நடராஜர் சிலை முன்னாடி அவள் நின்றபோது எதுவும் பேசல, யாரும் இல்ல. ஆனா அவள் உள்ளே ஒரு விசித்திரமான அமைதி பரவ ஆரம்பிச்சது. அந்த நிமிஷம் அவள் புரிந்து கொண்டாள், சிவன் வெளியில் இல்ல, என் உள்ளத்துல தான் இருக்கிறார். அந்த நாளிலிருந்து அவள் ஒவ்வொரு காலை 5 மணிக்கு தியானம் பண்ண ஆரம்பிச்சா. முதல்ல கடினமா இருந்தது, மூச்சு கூட சரியா வரல. ஆனா நாளும் நாளாக ஓம் நமசிவாயன்னு சொல்லும் ஒவ்வொரு முறை அந்த ஒளி அவளோட உயிரோட கலந்து போயிடுச்சு. அது ஒரு ஜபம் இல்ல, அது ஒரு உணர்வு, அது ஒரு இணைப்பு. அந்த தியானத்துக்குப் பிறகு அவள் வாழ்க்கையில் எல்லாம் மெதுவா சீரானது. கோபம் குறைந்தது, துக்கம் மறைந்தது. அவள் புரிந்து கொண்டாள், சிவன் என்னை காப்பாற்றவில்ல, ஆனா என்னை நான் காண செய்தார். இப்போ அவளோட வாழ்க்கை அதே மாதிரிதான். ஆனா மனம் மாறிவிட்டது. அமைதியா, சமநிலையா, நம்பிக்கையா. ஏனென்றால் அவள் உணர்ந்த உண்மை ஒன்றுதான், சிவன் வெளியில் இல்ல, சிவன் உன்னுள்தான். சிவனைக் காணணும்னா தூரம் போக வேண்டாம், மனசை அமைதியாக்கணும். அதுதான் உண்மையான தியானம்.